ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிவப்பு வாழைப்பழங்க. ஆமாங்க, வாழைப்பழம்னு சொன்னதும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சிவப்பு வாழைப்பழம் யாராவது பார்த்துருக்கீங்களா? அது சுவையிலையும் ஆரோக்கியத்திலும் சாதாரண மஞ்சள் வாழைப்பழத்தை விட ரொம்பவே மேல். இன்று நம்ம வீடியோவில் இந்த சிவப்பு வாழைப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவப்பு வாழைப்பழத்தில் நிறைய வைட்டமின் சி இருக்குது. இதனால் உடம்போட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும். காய்ச்சல், ஜலதோஷம், சளி மாதிரி வைரஸ் தொற்றுக்கள் எளிதாக வராது. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த வாழைப்பழத்தில் பீட்டா கரோட்டின் நிறைய இருக்குது. இது விட்டமின் ஏவை மாற்றிக்கிட்டு நம் கண் பார்வையை காக்குது. இருட்டில் பார்ப்பதற்கு கூட இது உதவுது. கண் உலர்ச்சி, பார்வை மங்குதல் மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப. சிவப்பு வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இதனால் ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் மாதிரி ஹார்ட் பிரச்சனைகளுக்கான அபாயம் குறையும். இதில் டயட்ரி ஃபைபர் நிறையவே இருக்குது. இதனால் நம்ம செரிமானம் சீராக இருக்கவும் இது உதவி பண்ணுது. மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். குடலுக்கு நல்ல பாக்டீரியா வளர இது உதவுது. சிவப்பு வாழைப்பழம் அயனில் ரிச்சாக இருக்கும். அதனால் ரத்த சோகை, அனிமியா குறைய உதவும். குறிப்பாக பெண்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இது ரொம்பவே நல்லது. இதில் இருக்கும் நார்ச்சத்து உடம்புல சாப்பிட்டதும் நீண்ட நேரம் ஜீரணமாகல் இருக்க செய்யுது. பசிக்கும் இடைவேளை கொடுக்கும். இதனால் அதிகமாக சாப்பிட்டா எடை குறைக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வாழைப்பழம்னாலே உடனடி எனர்ஜி. சிவப்பு வாழைப்பழம் கார்போஹைட்ரேட்டில் ரொம்ப ரிச்சாக இருக்குது. காலை வேளையில் சாப்பிட்டா நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கலாம். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கும் இது ரொம்பவே சிறந்தது. விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் சிவப்பு வாழைப்பழம் சருமத்தை பளபளப்பாக இளமையாக வச்சுக்குது. சுருக்கங்கள், புள்ளிகள் குறையவும் இது உதவுது. ஃபோலிக் ஆசிட் நிறைய இருப்பதால் குழந்தை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்ப காலத்தில் சாப்பிட்டா குழந்தைக்கு பிறவி குறை இருக்காமல் இது தடுக்குது. அதனால் மருத்துவர்கள் சிவப்பு வாழைப்பழத்தை கர்ப்பிணி பெண்களுக்கு பரிந்துரை செய்கிறாங்க. இதில் மெக்னீசியம், விட்டமின் B6 இருக்குது. இது நம் மூளையை ரிலாக்ஸ் பண்ணும். மன அழுத்தம், பதட்டம் குறையவும் இது ஹெல்ப் பண்ணுது. தினமும் இரவில் நல்ல தூக்கம் வரவும் இது உதவி பண்ணுது. சிவப்பு வாழைப்பழம் சுவைக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு பேக்கெட் ஆஃப் ஹெல்த்து. தினசரி டயட்டில் சேர்த்தா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த தடவை மார்க்கெட்டுக்கு போனப்போ சிவப்பு வாழைப்பழம் கண்டிப்பாக வாங்கி வாங்க, மறந்துடாமல் வாங்கிட்டு வந்துடுங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.